அடுத்தது நம்ம தனுஷுக்கு போகலாம். 9ஆம் பாவகம் ரொம்ப அற்புதமான இடம்னு சொல்லுவோம். அப்ப இயற்கையிலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயம், குருவுடைய விஷயம் ஆதிக்கம் உண்டு. சமசப்தமா வேற புதனோட இடம் இருக்கு. அப்ப உங்களுக்கு வந்து இந்த இடம் இருந்தாலும் மகரம் தான் வந்து உங்களுடைய அதிபதியான குரு போய் நீச்சமாகிறார். அப்ப நல்லா கேட்டுக்கணும். அங்க செவ்வாய் தான் வந்து உச்சம் பெறார். அப்ப செவ்வாய் அங்க மகரத்துல இருந்து உங்களோட இடம் இப்படி இருக்கிறதுனால நீங்க 2ஆம் இடத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா திருவண்ணாமலை போகணும். திருவண்ணாமலை எப்ப போகணும்னா வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை. சனிக்கிழமை நம்ம வந்து சொல்லுவோம், இந்த குருவும் சனியும் வந்து சொல்லுவோம், சேர்க்கை இருந்தாலும் சமசப்தமமா இருந்தாலும் கோடீஸ்வரம் தாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து தோஷம் இருந்தாலும் ஒரு காலகட்டத்துல கல்வியினால உயர்ந்து பெரிய அந்தஸ்தை கொடுக்கறதோ, அல்லது ஒரு கல்யாணம் பண்ணி போற இடத்துல பெரிய அந்தஸ்து குபேரத்தனத்தை கொடுக்கறதோ, அல்லது ஒரு குழந்தை பிறந்த உடனே அப்படியே லக்கி பர்சனா ஆகிறதோ, இதெல்லாம் தகப்பனுக்கு உண்டு. அப்ப இந்த குரு சனி சேர்க்கைக்கே நம்ம ஏன் சொல்றோம்னா அது 9, 10 அப்படிங்கக்கூடிய அமைப்பை தான் நம்ம சொல்றோம். பாக்கியஸ்தானமும் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய தொழிலை கொடுக்கக்கூடிய 10ஆம் இடம் அப்படிங்கிறத லக்கி அப்படிங்கிறத தர்ம கர்மஸ்தானம் அப்படிங்கிறோம். அப்ப தர்ம சிந்தனையான உங்களுக்கு கர்மம் செய்யக்கூடிய சித்தர்கள் நிறைய வாழக்கூடிய நம்மளுடைய கர்ம வினையை போகக்கூடிய இடம் எது அப்படின்னா திருவண்ணாமலை. அப்ப நீங்க போகக்கூடிய நாள் வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை போயிட்டு அங்க குபேரலிங்கம் நல்லா கவனிக்கணும். அப்ப அந்த குபேரலிங்கத்திட்ட நீங்க ஆண்களா இருந்தா வேஷ்டி துண்டு கட்டி உக்காந்து நல்ல சந்தனம் இட்டுக்கிட்டு சந்தனம் வாங்கி நீங்க அபிஷேகத்துக்கு அவர் எப்ப பண்றாங்களோ பண்ணட்டும், இல்ல அந்த டைமுக்கு போயிட்டீங்கனாலும் பரவாயில்ல, கொண்டு போய் நீங்க ஒரு அரை கிலோ 1 கிலோ சந்தனத்தை கொடுத்துட்டு வழிபாடு எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வீட்லயும் உங்களுக்கு படிப்படியா குபேரன் வளரக்கூடிய அமைப்பு, விருஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இது வந்து உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மகரத்துக்கு போகலாம்.